திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்ட ஆயிர வைசியர் சங்க தலைவர் கழுகுமலை சுப்பிரமணிய செட்டியார் அவர்களே, தமிழ்நாடு ஆயிர வைசியர் சங்க மாநில செயலாளர் டாக்டர் ஜெயராமன் அவர்களே, தமிழ்நாடு ஆயிர வைசியர் சங்க துணைத் தலைவர் டாக்டர் திரு தவமணி செட்டியார் அவர்களே, நெருஞ்சிப்பேட்டை ஆயிர வைசியர் திருமட அறங்காவலர் குழு தலைவர் திருப்பூர் சச்சிதானந்தம் அவர்களே, மதுரை VKK matriculation மேல்நிலைப்பள்ளி தாளாளர் எனது மாமியார் திரு கமலா மணிமொழியன் அவர்களே, எனது துணைவியார் டாக்டர் அனுராதா அவர்களே, மாவட்ட திருநெல்வேலி மாவட்ட அறங்காவலர் சங்கர் அவர்களே, ராமநாதபுரம் மாவட்ட அறங்காவலர் வழக்கறிஞர் செந்தில்குமார் அவர்களே, திருச்சி மாவட்ட அறங்காவலர் அங்கமுத்து அவர்களே, மதுரை மாவட்ட அறங்காவலர் லட்சுமிவாசன் அவர்களே, நீலகிரி மாவட்ட அறங்காவலர் மயில்சாமி அவர்களே, இவ்விழாவிற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் திரு வெங்கட சுப்பிரமணிய செட்டியார் அவர்களே, இந்த கோவில்பட்டி ஆயிர வயசு காசுக்கார செட்டியார்கள் சங்க தலைவர் திரு VS Venkatakrishnan Chettiar அவர்களே, மற்றும் இவ்விழாக்குழு சார்ந்த ஏற்பாடாளர்கள் செயலாளர் சங்கர் செட்டியார், தலைவர் வெங்கடகிருஷ்ணன் செட்டியார், சுப்பிரமணியம் செட்டியார், பொருளாளர் சங்கரன் செட்டியார் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவிற்கு வருவதற்கு அழைப்பு விடுக்க வந்த கழுகுமலை அவர்கள், சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு 2 மாதம் என்று என்னை வந்து பார்த்த பொழுது, நீங்கள் வர வேண்டும், இந்த மாவட்டத்தில் நாங்கள் ரொம்ப சிறப்பாக செய்யணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம், இது எங்கள் நீண்ட நாளைய ஒரு விருப்பம் அப்படின்னு நான் எப்போது தலைவராக இருந்த காலத்துலேருந்தே அவர் எப்பவுமே கேட்டிருப்பார். சரி நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில வேலை காரணங்களும் சரி, அப்புறம் இந்த கொரோனா காலத்துலேயும் சரி, அப்புறம் திருமணம் சம்மந்தப்பட்ட அந்த வேலையினாலையும் வர முடியாமல் போச்சு. அவர் நீங்கள் வரணும், இந்த ஊருக்கு வந்து எங்களை பெருமைப்படுத்தணும், எங்களை வந்து எங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு இதுவாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப விருப்பப்படுவார். அவரோட அன்புக்கு இணங்க நாங்கள் அத்தனை பேருக்கு வந்த ஒரே காரணம் கழுகுமலை சுப்பிரமணிய செட்டியாருடைய அன்புக்காக இணங்கி தான் இங்கே வந்து அனைவரும் இங்கே வந்து இந்த விழாவில் கலந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வரக்கூடிய முதல் காரணம். அது போக பல சிறப்புகள் இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப சிறப்பாக செஞ்சக்கூடிய ஒரு சங்கம். அவரை பற்றி நாங்கள் இந்த வாட்டி எங்களோட தமிழ் நம்ம ஆயிரம் சங்க பத்திரிகையில் அவருக்குன்னு ஒரு கட்டுரை எழுதி வந்துட்டு மாயிர வயசு செம்மல்கள் என்ற அந்த தொடக்க கட்டுரையில் அவருக்கு அவர் சிறப்பெல்லாம் சொல்லி நாங்கள் வந்து ஒரு கட்டுரை அவருக்காக நாங்கள் எழுதி நாங்கள் சிறப்பித்தோம். அதில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. அவர் காலையில் வந்து நாங்கள் 9 மணிலேருந்து இப்போ மணி 1:30 மணி ஆச்சு. இது வரைக்கும் ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ண விடாமல் எங்களை எல்லாம் பிஸியாக வச்சுருந்திருக்கார். அவர் கழுகு கழுகு சொல்கிறது இப்போ தான் புரிஞ்சுது. அவர் ஒன்று எடுத்தாருன்னா அப்படியே கூர்மையாக விடா அப்படியே இருந்து அப்படியே பிடிச்சபடியாக இருந்து சாதிக்கிறனால தான் அவருக்கு கழுகர்னு பேர் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அப்படி எந்த வயசுலேயும் சுறுசுறுப்பாக இருந்து அவர் வந்து எல்லாத்தையும் என்ன மனசில் வச்சுட்டு எங்களை மட்டும் இல்லை, நம்ம சங்கத்தில் முன்னோர்கள் எல்லாம் செஞ்ச பணிகள்லாம் அவங்களெல்லாம் கௌரவிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டியலே போட்டுட்டு அவரும் ஜெயக்குமார் அவர்களும் சேர்ந்து ஒவ்வொருத்தரை பற்றி நினைவு கூர்ந்து அவர்கள் வந்தாங்களோ வரலையோ அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கௌரவிக்க நினச்சதுக்கு அது ஒரு பெரிய ஒரு பாராட்டை நாங்கள் தெரிவிக்கணும். இதனால் பரவாயில்ல, ஒரு முன்ன பின்ன டைம் பற்றிலாம் எங்களுக்குலாம் அப்படி ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் அவர் எங்ககிட்ட என்ன சொன்னார்னா, காலையில் ஆரம்பிச்சுன்னா சாயந்தரம் 5 மணி வரைக்கும் இந்த ஃபங்க்ஷன் போக சொல்லிட்டு இருந்தார். நாங்கள் சொன்னோம், நாங்கள் வந்து ஒரு 1:30க்கெல்லாம் முடிச்சுட்டு எல்லோரும் கிளம்புனா பல பேர் எல்லாம் வெளியில் வந்திருக்கிறாங்க. அதனால் நாங்கள் எங்கள் போர்ஷன் முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே கிளம்பி போகிறோம் அப்படின்னு தான் சொன்னோம். விழா ஒன்றும் தொடங்கி நடக்க போதா இல்லை இதோட முடிச்சுக்க போகிறீங்களே? ஓ அப்படியே. முதல்ல அவங்க காலையிலேருந்து சாயந்தரம் 4 மணிக்கு பிளான் வச்சுருந்தாங்க. இப்போ தான் அவங்க சுருக்கி எல்லாம் 1:30 மணிக்குள்ளே முடிச்சுட்டாங்க. இல்லைன்னா இந்த கன்ஃபியூஷன் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, அத்தனை பேர் நீங்கள் கூப்பிட்டு கௌரவிச்சது எங்களுக்கு எல்லாத்துக்குமே எங்களுக்கும் பெருமை தான். இவ்வளோ பேரை நீங்கள் நினைவு கூர்ந்து கொடுத்தது பண்ணது பெரிய விஷயம். இந்த ஐம்பெரு விழா ஒன்று, இந்த மருத்துவ முகாம், அப்புறம் எனக்கு வந்து செங்கோல் கொடுத்தல், அப்புறம் வந்து அறங்காவலர்களை பாராட்டுவது பாராட்டினது, அப்புறம் உங்கள் நிர்வாகிகளுக்கு பாராட்டு என்று நீங்கள் சிறப்பாக இந்த பெருவிழா சிறப்பாக செஞ்சு வாழ்நாள் யாரும் மறக்க முடியாத நீங்கள் சிறப்பாக செஞ்சிட்டீங்கன்னா நான் சொல்லணும். நீங்கள் தமிழ்நாடு ஆயிரம் விஷயமும் எங்கள் திருமடம் ஒன்று. எங்கள் அறங்காவலர் தலைவர் சச்சிதானந்தம் அவர் குறிப்பில் சொன்னது போல், பேச்சில் சொன்னது போல், அவர் எப்படி இருந்த ஒரு சூழ்நிலைகள் எப்படி மாற்றி இந்த ஒரு வருட காலத்தில் எவ்வளோ சாதனைகளை புரிஞ்சிருக்காங்க. இதை அவங்க தொடர்ந்து செய்வாங்க அப்படின்னு எங்களுக்கு எல்லாத்துக்கும் எங்கள் சங்கத்துக்கு முழுமையாக நம்பிக்கை இருக்குது. இந்த மொதல் 5 வருஷம் இல்லை, நீங்கள் அடுத்த 5 வருஷமும் இருந்து செஞ்சாதான் நீங்கள் எடுத்த பணியெல்லாம் நீங்கள் எல்லாம் வந்து சிறப்பாக செய்ய முடியும்னு எங்களுடைய எண்ணம், வேண்டுகோள். அதன்படி நீங்கள் அனைவரும் நீங்கள் சிறப்பாக செய்வீங்க நம்பிக்கை எங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. தமிழ்நாடு ஆயிரவ சங்கத்துக்கு இருக்குது. உங்களுக்கு எங்களோட இந்த தருணத்தை எங்களை பாராட்டி தெரிவித்துக் கொண்டு என் பேச்சை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
காசுக்கார செட்டியார் சங்கத்தினுடைய தலைவர் கல்யாண சுந்தரம் அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே வந்திருக்கிறார்கள். அவருக்கு நினைவு பரிசு வழங்கி மரியாதை செய்யப்படுகிறது.
தேசிய கீதம்.